நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. நம்ம பண்ணை இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இருக்குதுங்க. நம்ம நாட்டு சக்கரை வெல்லம் நாம் விற்பனை செஞ்சிட்ருக்கிறோம். நெய்யுங்க, எண்ணெய் வகைகளும் நம்ம விற்பனை செஞ்சிட்ருக்கிறோம். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இன்றைக்கு விற்பனை பதிவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 4 பல்லுங்க, முதலீத்து நல்ல தரமான முரா எருமைங்க. 5 நாட்களான கிடாரி கண்ணோட விற்பனைக்கு இருக்குது. நல்ல சுருள் கொம்பில் மூக்கரையிலிங்க, நல்ல உடல் கட்டில் நல்ல தெளிவான எருமையாக இருக்குது. நல்ல பெருங்கூட்டான எருமைங்க, நல்லா நீளம் உயரம், உடம்பு நல்லா உடசலான உடம்புங்க. நல்ல கால்கள் ஊக்கமான கால்கள் அமைப்பு, நல்ல உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல எலும்பு கணத்தில் தெளிவான முரா எருமையாக இருக்குது. பால் வந்து பார்த்திங்கன்னா முதலீத்தில் காலையில் 4, சாயந்தரம் 3, ஒரு நாளைக்கு 7 லிட்டரு தாராளமாக கறக்கலாமுங்க. நல்ல குணம்ங்க, கறவை குலுக்கமாக நிற்கிதுங்க. கூச்ச சுபாவம் எதுவும் கிடையாது. எருமை பதட்டம் பயம் எதுவும் கிடையாதுங்க. தாள் இது நல்லா குடிச்சிக்குது, தேவை நல்லா எடுத்துக்குதுங்க. நல்ல காம்பமைப்புங்க, நல்ல மடியமைப்பு, பின்மடி நல்லா விட்டுருச்சுங்க. நல்ல குணத்தில் தெளிவான எருமையாக இருக்குது. காம்புகள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காம்பும் ஒவ்வொரு இன்ச்சு நீளத்தில் தெளிவான காம்பமைப்புங்க. நல்லா பூ காம்பாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. ஒரு குணமான எருமை, கிடாரி கண்ணோட முரா எருமை உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா வாங்கிக்கலாம். இந்த ஈத்துக்கு காலையில் 4, சாயந்தரம் 3, ஒரு நாளைக்கு 7 லிட்டர் பால் கறந்துக்கலாமுங்க. பல்லு 4 பல்லு, முதல் ஈத்துங்க, கண்ணு கிடாரி கண்ணோடு இருக்குது. அடுத்த ஈத்து ரெண்டாம் ஈத்து மூணாம் ஈத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் 5, சாயந்தரம் 5, ஒரு நாளைக்கு 10லேருந்து 11 லிட்டர் 12 லிட்டர் வரைக்கும் நம்ம கறக்கலாம். எந்த அளவுக்கு பராமரிக்கணுமோ அந்த அளவுக்கு கறவை இருக்குங்க. நல்ல உடசலான உடம்புல நல்ல பெருவெட்டான எருமை, முரா எருமை இருக்குது, கண்ணோடு இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்கான விளக்கத்தை தெளிவாக கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அல்லது நேரில் வந்து பார்த்தும் அதுக்கான விளக்கத்தை கேட்டு ரெண்டு நேரம் நீங்கள் பால் கறந்து பார்த்து கூட கொண்டு போய்க்கலாம். அவ்வளோ சாதுவான அவ்வளோ குணமான எருமையாக இருக்குது. இந்த கண்ணெருமை உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இந்த எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 77,000 ரூபாய்ங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சினை எருமைகள் இருக்குதுங்க. கிடாரி கன்றுகள், காங்கேயம் கன்றுகள் இருக்குது, காளை கன்றுகள் இருக்குதுங்க. உங்களுக்கு எது வேணுமோ நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க, உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் வீடியோ ஃபோட்டோ அனுப்ப சொன்னீங்கனாலும் நம்ம அனுப்பலாமுங்க. அதை பார்த்துட்டு அதுக்கான விளக்கத்தை தெளிவாக கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். தொடர்ந்து நம்மளுடைய பதிவை பார்த்துட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.